காஞ்சிக்கனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த கானகத்துக்கு முரட்டு மனிதனாக உருவெடுத்து வந்திருக்கிறேன்.
ஆமா.
எதற்காக தெரியுமா?
எதுக்காக எஜமா?
நளாயினியின் கற்பை சோதிக்க வேண்டும் என்பதற்காக. விடலாமா அவளை?
விடக்கூடாது.
எங்க இருக்கான்னு பாருடா. புறப்பட்டு வாடா பார்க்கலாம்.
உன்னநம்பிநெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்காராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசனை ரோசா.
வாடா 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 வாடா.
சொல்ல எஜமா.
பாத்தியா, நளாயினியோ முன்தொடர்ந்து செல்கின்றாள், நாமோ பின்தொடர்ந்து செல்கின்றோம்.
ஆமா எஜமா.
இப்படியே சென்றால் அவளை பிடிக்க முடியாது.
ஆமா எஜமா.
குறுக்கு வழியில் செல்ல வேண்டாம், நறுக்கின்ற புறப்பட்டு வா.
நறுக்குன்னு பிடிக்கண்டும்.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊருக்குள்ள ஒன்ன நம்பி இருக்குது ராசா.
நீர் இருந்த மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊருக்குள்ள உன்ன நம்பி இருக்குது ராசா.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன்.
ஊருக்குள்ள உன்ன நம்பி இருக்குது ராசா.
கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
கண்ணாரி எனக்கு பொன்னாரி, உன்னத்தா எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படித்தேனே, உன்னைத்தா காணா கண்ணி கண்ணு விழித்தேனே.
உன்னை நம்பி
வாடா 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 வாடா.
சொல்ல எஜமா.
என்ன அழகு, எத்தனை அழகு! கோடி மலர் கொட்டி அழகல்லவா அவளுடைய அழகு.
ஆமா எஜமா.
அவளுடைய பின்னழகு இவ்வளவு அழகாக இருக்குது என்றால் அவளுடைய முன்னழகு எவ்வளவு அழகாக இருக்கும்.
அழகா இருக்குன்னா ஆமா எஜமா.
விடலாமா அவளை?
விடக்கூடாது.
புறப்பட்டு வாடா போகலாம்.
வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில ஊமை தோரே, தூரத்தில நீ ஒரு தேசிக்கு ராசா.
வீரத்தில கட்டே பொம்மை, ரோசத்தில ஊமதோரே, தூரத்தில நீயும் ஒரே தேசிங்கு ராசா,
வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில ஊமை தோர, சூரத்தில
நீயும் ஒரே தேசிங்கு ராசா,
சிங்கந்தான் எனக்கு தங்கந்தான்,
சிங்கம் தான் எனக்கு தங்கம் தான்.
சிங்கந்தான் எனக்கு தங்கந்தான். அந்த கதை அப்போ அது இப்போ ஒரு சொந்த கதை கேளு. நினப்புல கட்டி வச்சேன் நெத்திக்குள்ள.
உன்னை நம்பி நெத்தியிலே.
ஆமாம், என் கணவர் சொன்ன
யார் எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பேர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவள், இந்த காரியத்தில் வாழக்கூடியவள். என்னுடைய பேர் நல்லா நீங்க.
நளாயினி. அழகான பெயர்.
பெயர், உருவம், பருவம், ஆடை, ஆபரணங்கள்.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்ற பருவம், பருவத்திற்கேற்ற ஆடை, ஆடைக்கேற்ற ஆபரணங்கள். அதிகமா நான் இருக்கேன், உன்னை நான் அணைக்கலாமா?
அது உன்னால முடியாதுடா, முத்து எடுக்க முடியாது.
கட்டி இணைத்து என்ன பார்த்தா சத்தியமாவா செல்லா?
உன்னை பார்த்து எனக்கு சுத்தமா பிடிக்கிறதா உண்மையாக?
என்ன மாதிரி ஆளுங்களா உனக்கு பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தாண்டி பிடிக்கும்.
வேற எப்படி?
பார்த்த உடனே பிடிக்கிறதுக்கு நான் அல்டிமேட் அஜித் குமாரா நானு?
அது வேறவா? டேய், உன்னை பார்த்து எனக்கு வாதி தான் வருது, வாதி தான் வருது.
என்ன வந்தா அந்த வாந்தி எடுக்க வைக்க தான் நான் வந்துக்கிறேன்.
என்னத்துக்குடா?
ஐயாவுக்கு 3 மாசம் டைம் வேணா, ஒரே மாசத்துல நீ லபாக்கு தான்.
வேற என்ன? நீ அவ்வளவு பிரில்லியண்டா?
பின்னாடி வந்து பாரு, காட்டுறான்.
நான் வருவா?
வந்தா தான் தெரியும்.
டேய், நீ என்னை பார்த்து எத்தனை எடுத்திருந்தாலும் உன்னை கட்டிப்பிடிக்க முடியாது. கட்டிப்பிடிக்க கொடுக்க முடியாது. வந்த வழி பார்த்து போடா, தர முடியாது.
முத்தா வாடா போடான்னு சொல்லாத, மாமான்னு சொல்றீ, பட்டுன்னு மனசு இறங்கிடும்.
வேற என்ன சொல்ல முடியாதுடா, தர முடியாது, முடியாது.
முத்தம் தர முடியாதா? அடி பட்டா மூச்சி.
காஞ்சிகனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.